தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, பேசு பொருளாக இருக்கக்கூடிய, குறிப்பாக ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை அவர்களாகவே திரட்டி வெளியிட்டும் சட்டமன்றத்தில் என்ன நடைபெற்றது என்பதை தொடர்புடைய நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் ஆற்றல் மறவர் முத்தமிழன் தி.வேல்முருகன் அவர்களோடு நேர்காணல் எடுத்தும் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள், பேசு பொருளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன தகாத செய்திகளை அல்லது கருத்துக்களை அல்லது சொற்களை சட்டப்பேரவை மரபை மீறி இந்த பச்சை தமிழன், இந்த பாட்டாளி தமிழன், வேளாண்குடி தமிழன் தன் தாய்மொழி தமிழ் உணர்வோடு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கென்று முழங்கி அன்னை தமிழை காக்கவும் அன்னை தமிழை அரியணை ஏற்றவும் தங்களுடைய தேக்கமர தேகங்களை தீ நாக்குகளுக்கு இரையாக்கி தடியடிபட்டு நஞ்சுண்டு குண்டடிபட்டு மாண்டு மடிந்த மானத்தமிழ் மறவர் குலத்தில் பிறந்த நம்முடைய பச்சை தமிழன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் உணர்வோடு சில கருத்துக்களை அங்கே முன்வைத்திருக்கிறார். அதிலேயும் அந்த கருத்தாடலை சட்டப்பேரவையிலே தொடங்கி வைத்தவர் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு தலைவர், சட்டமன்ற குழுவின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணாச்சி கோகா மணி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதே போல குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சமூக நீதியின் பிறப்பிடம், தந்தை பெரியார் பிறந்த மண், அறிஞர் அண்ணா பிறந்த மண் என்றெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசு பெருமை சாற்றிக் கொள்கிறது. ஆனால் சமூக நீதி உண்மையிலே இந்த மண்ணில் இருக்கிறதா என்றால் துளியளவும் இல்லை. பெரியார் பிறக்காத உத்தரப்பிரதேசத்தில் பட்டியல் பிரிவை சார்ந்த உத்தரப்பிரதேச குடிமகள் மாயாவதி 5 முறை முதலமைச்சராகிவிட்டார். மராட்டிய மாநிலத்திலே சுனில்குமார் சிண்டே காங்கிரஸ் கட்சியிலே முதலமைச்சராகிவிட்டார். அதே போல பீகாரிலே பட்டியல் பிரிவை சார்ந்தவர் ஒரு முதலமைச்சரை வருவதற்கு பீகாரின் அமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் வழிவகுத்து விட்டார். ஏன் ராகுல் காந்தி கூட கடந்த பஞ்சாப் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பட்டியல் பிரிவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சர் என்று வெளிப்படையாக அறிவித்து விட்டார். ஆனா இந்த திராவிட மாடல், ரெண்டு திராவிட மாடலையும் தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். சமூக நீதியின் பிறப்பிடம் இது என்றால், பட்டியல் பிரிவு தமிழர்களின் விடுதலைக்கு தந்தை பெரியார் களம் அமைத்தார் என்றால், ஏன் அண்ணாவுக்கு பிறகு சத்தியவாணி முத்து முதலமைச்சராக முடியவில்லை? இன்றைக்கு அந்த கழகங்களிலே, நான் ரெண்டு கழகத்தையும் தான் சொல்றேன், பச்சை தமிழன் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்கிறோம். இன்றைக்கு திராவிடர்களால் தலைமை தாங்கக்கூடிய, இன்னும் சொல்ல வேண்டுமானால் தெலுங்கர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சேகர் பாபு போன்ற அந்த பிழைப்புவாதிகள் அமைச்சர்களாக இடம்பெற்றிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் அதிகாரம் வாய்ந்த மாவட்ட செயலாளர்கள், மொத்த மாவட்ட செயலாளர் எத்தனை? சமூக நீதி அதில் கடைபிடிக்கப்படுகிறதா? 18 கூட்டல் கோடு 1 19 விழுக்காடு கொடுக்கப்படுகிறதா? பழங்குடியினர் எங்கேயாவது மாவட்ட செயலாளராக இருக்கிறாரா? ஆதி தமிழர்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், பறையர்குடியை சார்ந்த பச்சை தமிழர்கள் எத்தனை பேர் மாவட்ட செயலாளர்கள்? திருநெல்வேலி தென் மாவட்டங்களை நாங்கள் கொஞ்சம் கூப்பாடு போடுவதனால அடிக்கடி சமூக நீதியின் பெயரிலே நாங்கள் சில வினாக்களை தொடுத்து மக்களிடத்தில் செய்தியை பரப்புவதனால தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரா சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராஜாவை போட்டிருக்கிறீங்க. ஆனால் ஒரு காலத்திலே, அறிஞர் அண்ணா காலத்திலே, இன்றைக்கு தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் என்று இருக்கக்கூடிய நெற்களஞ்சிய மாவட்டம், ஒரே மாவட்டம் தஞ்சை மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக அசைக்க முடியாத ஆளுமை மிக்கவராக இருந்தார் தாழை மு கருணாநிதி. அவர் என்ன ஆனாரு? எப்படி இந்த திருக்குவளை மு கருணாநிதியால் தாழை மு கருணாநிதி வீழ்த்தப்பட்டார் என்பதையெல்லாம் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் எத்தனை பேர் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அது எந்த சமுதாயம் என்று சொல்ல விரும்பவில்லை, தமிழ் குடிகளை சார்ந்த ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 5-6 மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள், 7-8 அமைச்சர்கள் இப்படி கொடுத்திருக்கிற தென் மாவட்டங்களை எடுத்துக்காங்களே. அன்பு தங்கை கீதா ஜீவன், மதிப்புக்குரிய அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன், மதிப்புக்குரிய மாண்புமிகு பேரவையினுடைய தலைவர் அண்ணாச்சி அப்பாவு, அங்கே குமரி மாவட்டத்திலே நம்முடைய அன்பிற்குரிய நண்பர் மனோ தங்கராஜ் இன்னைக்கு இல்லை, அவருடைய அந்த பலகீனத்தால அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. 4 பேர் அதிகாரம் வாய்ந்த பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்க சொல்லுங்க, சத்தம் போட்டு சத்தம் போட்டு திருவிடைமருதூர் தொகுதி அந்த செழியனை உயர்கல்வித்துறை அமைச்சர்களாக்கி இருக்கிறீங்க. மற்றபடி சமூக நீதி என்றால் பச்சை தமிழன் எடப்பாடி பழனிசாமி வன்னியகுல தமிழர்களுக்கு 10.5 விழுக்காடு இட பங்கீடு கொடுத்தார், கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும். அது உச்சநீதிமன்றத்திலே கருணாஸ் என்கிற முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த அந்த கருணாசு முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு எலிப்படை வைத்துக் கொண்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடுத்து 2 கோடி தமிழர்களாக மண்ணின் மைந்தர்களாக பூர்வக்குடி தமிழர்கள் இருக்கக்கூடிய வன்னியகுல தமிழர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அரசு கொடுத்த இடப்பங்கீட்டை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த கணக்கை அரசிடம் சொல்லி அந்த கணக்கை பார்த்து அதற்கு ஏற்றவாறு இடப்பங்கீடை வகுத்திருந்தால் இது செல்லும். எனவே குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியகுல தமிழர்கள் எத்தனை பேர் என்பதை முடிவு செய்துவிட்டு வாருங்கள் என்று வழக்கை தள்ளுபடி செய்து விட்டது. ஆனால் நாங்கள் இருந்தால் அந்த வழக்கை விட்டிருக்க மாட்டோம். யாரு? நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன். அந்த துரைமுருகன்லாம் அப்படி சொன்னாங்க, நாங்கள் இருந்தால். இப்பதான் நீங்க 4 ஆண்டா முதலமைச்சரா இருக்கிறீங்க, துணை முதலமைச்சரா இருக்கிறீங்க. சமூக நீதியின் கோட்பாட்டின் அடிப்படையிலே பெரியார் பிறந்த மண் என்பதனாலே சமூக நீதி, அப்பா முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், ஐயா கலைஞரே அதற்கு வழிகாட்டி விட்டு சென்று விட்டார். அப்படி முதலமைச்சரா இருக்கிறீங்க, துணை முதலமைச்சரா இருக்கிறீங்க. இப்படி இருக்கிற போது ஏன் நீங்க இந்த வன்னியகுல தமிழர்களுக்கு அந்த குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையிலே நம்முடைய ஐயா தமிழ் தேசிய இனத்தில் பிறந்த மெய்யான பெரியார் ஆனைமுத்து, அவர் ஈவேரா தலைமை ஏற்றவர்தான். அந்த ஆனைமுத்து ஐயா கொடுத்த விகிதாச்சார இட பங்கீடு கொடுக்க வேண்டியதானே, கொடுக்கல. அதை வலியுறுத்தி அண்ணாச்சி கோகாமணி சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையிலே எல்லோருக்கும் சம உரிமை சம வாய்ப்பு கிடைக்கப்பட வேண்டும் என்பதனாலே நீங்கள் குடிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். நிதிஷ்குமார் பீகாரிலே நடத்திவிட்டார், தெலுங்கானாவிலே நடத்தி விட்டார்கள், கர்நாடகத்தில் எடுத்து விட்டார்கள், வெளியிடவில்லை. இன்றும் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்கள் கொண்ட அந்த மாநில அரசுகள் குடிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 3 லட்சம் கோடியில ஒரு 500 கோடி ஒதுக்க முடியாதா? நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களை நாம் கேட்கிறோம் என்று அண்ணாச்சி கோகாமணி பேசினார். அதனுடைய அடிப்படையிலே நம்முடைய தம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி.வேல்முருகன் அவர்கள் அவருக்கே உண்டான அந்த புரட்சிகர அந்த துடிப்பு மிக்க உடல் மொழியால் சொல்லாடல்களால் பேசுகிறார். ஆனால் தெலுங்கை தாய்மொழியை கொண்ட திராவிடன் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறவர் வாய் கொழுப்பு சீலையில் வடிவது போல எங்கள் பச்சை தமிழனை, தமிழ் தேசிய இனத்தில் பிறந்த தமிழ் குடி மகனை தி வேல்முருகனை ஒருமையில் பேசுகிறார். அதிக பிரசங்கித்தனம். நீ அமைச்சரா இருக்கிறதே அதிக பிரசங்கித்தனம். மு க ஸ்டாலின் அமைச்சரா இருக்கிறதும் அப்படித்தான், அவருடைய மகன் துணை முதலமைச்சரா இருக்கிறதும் அப்படித்தான், எ.வ. வேலு அமைச்சரா இருக்கிறதும் அப்படித்தான். இப்படி பல்வேறு பிற மொழியாளர்கள் இங்கே அமைச்சர்களாக ஊடுருவி தமிழ்நாட்டு அரசில் குட்டை குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய எ.வ. வேலு அதிமுகவிலே ஒரு பேச்சாளர் மேடையிலே பேசுகிறார். ஒரு சிற்றுந்திலே, அதாவது மினி பஸ்ஸிலே நடத்துனரா வேலை பார்த்தவர். அந்த காலத்தில் எதிரொலி மணியன் என்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் ஓட்டுநர், இவர் நடத்துனர் என்று இருந்தவருக்கு இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்து எப்படி வந்தது? இதெல்லாம் நாங்க பேசினா நீண்ட காலமாகும், புரட்சியை நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் இடப்பங்கீட்டு உரிமைக்காக, சமூக நீதி உரிமைக்காக குடிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். அன்னை தமிழை ஆட்சி மொழியாக்கக்கூடிய அந்த இன்றைக்கு இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை திணிப்பு, அந்த திணிப்பு, இந்த திணிப்பு, நிதி வரவில்லை, அதிலே இதிலே நிதி தரவில்லை என்றெல்லாம் அழுது புலம்புகிற இந்த திராவிட மாடல் அமைச்சரவையில் அந்த அமைச்சர்களை வைத்துக் கொண்டு பேசுகிறார், உரிமைக்காக குரல் கொடுக்கிறார். ஏன் நீங்க சபாநாயகரை பேரவை தலைவரே கீழே தள்ளலையா? தனபால் இருக்கிற பொழுது ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்த ஒருவரை அம்மையார் ஜெயலலிதா பேரவை தலைவராக அமர வைத்து அழகு பார்த்தார். அதுதான் மாமன்னன் திரைப்படம். என் மருமகன் மாரி செல்வராஜ் எடுத்த படத்துல உதயநிதி ஸ்டாலின் நடிச்சு பேசு பொருளானது. அந்த தனபால் பேரவைத் தலைவராக இருக்கும்போது அவரை கீழே தள்ளிவிட்டு அவர் இருக்கையிலே இருந்த திராவிட முன்னேற்ற கழக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மீது என்ன நடவடிக்கை? மீண்டும் நீங்க அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்களா இல்லையா? சட்டைப்பையை கிழித்து கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் என் சட்டையை கிழித்து விட்டார்கள். நீங்க போட்ட அடித்தடியில மல்லு கட்டுல சட்டை கிழிஞ்சு போச்சு, அல்லது வேணுமென்னே ஒருத்தர் கிழிச்சு விட்டுட்டாரு படம் காட்டுவதற்காக. அப்படி இருக்கும்போது தம்பி வேல்முருகன் தமிழ் தேசிய இனத்தின் புரட்சி குரலாக சட்டப்பேரவையில் உங்க கூட்டணி தான் இருக்காரு. இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து மெய்யான தமிழன் நான், அன்னை தமிழ் உரிமைக்கு குரல் கொடுப்பேன், போராடுவேன், தமிழ் தேசிய இனத்தின் சமூக நீதிக்காக குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்று பேசுவது எந்த வகையில தவறாக இருக்க முடியும்? மக்கள் திலகம் மாக்கோரா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட போது ஐம்பெரும் தலைவர்களாக இருந்த கே ஏ மதியழகன் பேரவைத் தலைவர், அவரை அந்த இருக்கையிலிருந்து அகற்றிவிட்டு விருதுநகர் சீனிவாசனை உட்கார வைக்கவில்லையா? அதெல்லாம் சட்டப்பேரவையினுடைய எந்த மாண்பின் கீழே வருகிறது, எந்த மரபின் கீழே வருகிறது? இப்படி வரலாற்றை ஒத்த சொல்லலாம். நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு எங்கள் பகுதியைச் சேர்ந்த மூத்த தலைவர் அண்ணாச்சி அப்பாவு அவர்கள் ஒரு சர்வாதிகாரியை போல சட்டப்பேரவையில பச்சை தமிழன் வேல்முருகனிடம் தன்னுடைய அதிகாரத்தை காட்டுகிறார், அதட்டி பார்க்கிறார். அடங்கக்கூடிய ஆளா வேல்முருகன்?
அவன் வீரத்தமிழன் எப்படி அடங்குவான்? ஆனால் சேகர் பாபு அந்த தடித்த நாக்கால் ஒருமையில் பேசுகிறார், அதிக பிரசங்கித்தனம் என்கிறார். அதே சொற்களை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உச்சரிக்கிறார். சட்டப்பேரவையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேல்முருகன் மீது என்று கொக்கரிக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே இங்க பாருங்க, இன்றைக்கு அது தலைவர் கோகா மணி, அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த அந்த 2001 2006 காலகட்டத்திலே 2005 சட்டப்பேரவையிலே யார் அவைத்தலைவர்? என் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். சட்டப்பேரவையிலே தலைவர் கோகாமணி எதிர்க்கட்சி குழுவின் தலைவராக இருந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வர வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை நிலைநாட்ட வேண்டும், எல்லா பெயர் பலகைகளும் தமிழில் எழுதப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிற போது அம்மையார் ஜெயலலிதா எழுந்து நின்று பேரவைத் தலைவர் அவர்கள் வாயிலாக நாங்கள் கேட்க விரும்புகிறோம், பாட்டாளி மக்கள் கட்சி சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி.கே. மணி அவர்கள், அவங்க சொன்னது, இவர் கோக்காமணி என்று பேசப்படுகிறார், கோக்காமணி என்று கையெழுத்து போடுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அறிவிப்பு சுவரொட்டுகளிலே துண்டறிக்கைகளிலே வெளியீடுகளிலே கோக்காமணி என்று வருகிறது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா வேண்டும் என்று ஜி.கே. மணி என்றார். அவர் கேட்ட கேள்வி, பேரவைத் தலைவர் யாரு? இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த செந்தமிழர் சீமானின் வணக்கத்துக்குரிய மாமா, மொழிப்போர் மறவர், என்னுடைய அன்பிற்குரிய, அவருக்கும் அவருக்கும் தொடர்பே கிடையாது. கயல்விழியை கெட்டியதினால் அண்ணாச்சி காளிமுத்து அவருக்கு மாமா. அதன் வழியாக எங்க ஊர் மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் சட்டப்பேரவை குழுவின் தலைவர் நயினார் நாகேந்திரனும் மாமா, திருநாவுக்கரசும் மாமா. யாருக்கு? செந்தமிழன் சீமானுக்கு. சரி, இருந்துட்டு போட்டோம். அந்த அண்ணாச்சி காளிமுத்து அவர்கள் பேரவை தலைவர், முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கேட்கிறார்கள் தலைவர் கோக்காமணியை பார்த்து, சைக்கிளில் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் உதிரி பாகங்களை நீங்கள் தமிழில் சொல்லுங்கள் என்று. அவர் உடனே கோக்காமணி, நாங்கள் புத்தகம் போட்டிருக்கிறோம், அதைத்தான் இங்கே சொல்லுங்கள் என்கிறார். தலைவருக்கு சொல்ல முடியல, உட்கார்ந்துட்டார், இருக்கையில அமர்ந்து விட்டார். அந்த விவாதம் ஜூனியர் விகடன் பத்திரிகையில வந்தது. எப்பொழுது? 2005, 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே. நான் உடனே ஒரு கருத்தை எழுதினேன், ஒரு விமர்சனமாக. என்ன தலைப்பு தெரியுமா? தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களே, நீங்களும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், என்னுடைய அன்பு மகள் கயல்விழி அவர்களும் கவனிக்க வேண்டும். கயல்விழினா என்ன? நான் பெற்றெடுத்த பிள்ளையின் பெயரும் கயல்விழி, எங்க அண்ணாச்சி காளிமுத்து பெற்றெடுத்த பிள்ளையின் பெயரும் கயல்விழி. அந்த கயல்விழியை சொல்கிறேன், சீமானின் அன்பு வாழ் வினையரை சொல்கிறேன். இதோ பாருங்கள், காளிமுத்து தமிழை காப்பாற்றி இருக்கலாமே. ஜூனியர் விகடன்ல நான் எழுதுறேன். அதுல நல்ல தமிழில் பேசக்கூடிய, நல்ல தமிழில் எழுதக்கூடிய பேராற்றல் பெற்ற அண்ணாச்சி காளிமுத்து அவர்கள், அம்மா மாண்புமிகு முதல்வர் அவர்களே அமருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் குழு தலைவர் கொக்கா மணி அவர்களுக்கு சொல்ல முடியவில்லை, நான் சொல்கிறேன் என்று ஒரு 20 மிதிவண்டியினுடைய உதவி பாகங்களின் பெயர்களை சொல்லியிருந்தால் அம்மையாருக்கும் உணர்த்தி இருக்க முடியும், அமைச்சர் பெருமக்களும் தெரிந்திருக்க முடியும் தமிழின் ஆற்றலை. 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு சொல்லுக்கும் தமிழில் சொல்லுண்டு பொருள் உண்டு என்பதை விளக்கி இருக்க முடியும். ஆனால் அம்மையாருக்கு அஞ்சி நடுங்கி இருக்கையின் விளிம்பிலே வந்து உட்கார்ந்து கொண்டு அந்த விவாதத்தை முடித்து வைத்து விட்டார். அதைத்தான் சொன்னேன். கடைசியாக மாக்கோரா பாடியதாக பாடல்தான் அது. ஐயா கலைஞர் அவர்களால் கதைவசனம் எழுதப்பட்டு அந்த பெயர் வராது. அந்த காலத்திலே வெளிவந்த அம்மையார் ஜெயலலிதாவும் நடித்த பாருங்க, 3 முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டினுடைய தலை விதியை பாருங்கள். கதாநாயகியை நடித்த ஒரு முதலமைச்சர், கதாநாயகனா நடித்த ஒரு முதலமைச்சர், கதை வசனம் எழுதிய ஒரு முதலமைச்சர், இவங்க 3 பேரும் இணைந்த ஐயா கலைஞர் குடும்பத்தை காப்பாற்ற 5 லட்சம் கோடி கடன் இருந்த முரசொலி மாறனின் கடனை அடைப்பதற்காக எடுக்கப்பட்ட எங்கள் தங்கம் படத்திலே ஒரு பாடல் வரும். கருணாநிதியை சுட்டுவதாக தான் அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கும். ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது. அந்த இலக்கிய அடிகளுக்கு உரிமையான தமிழர்கள் இன்னைக்கும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கைன்னு எழுதணும். அதை வரவேற்று அருமையாக ஒரு நண்பர் ஐயாறு வாசுதேவன் சென்னை 91 எழுதினார். தமிழ் பற்றி நடந்த சட்டமன்ற விவாதங்களை விட தமிழ் சான்றோர் பேரவையின் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஆ வியனரசு அளித்த விளக்கம் படிக்க படிக்க தமிழ் சுவை நான் வந்திருக்கு. சான்று ஆவணங்களோட நான் காட்டுகிறேன். அப்படிப்பட்ட விவாதத்தை தான் தம்பி வேல்முருகன் சட்டப்பேரவையிலே தொடங்கி வைத்தார். நான் மக்கள் நடுவே அன்றைக்கு என் அறிக்கை வருகிறது. ஒரு மாலை நாளிதழில் இந்தி திணிப்பை முற்றாக முறியடிக்க வேண்டும் என்றால் அன்னை தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துங்கள். என்னுடைய அறிக்கை மாலை தாளில் வந்தது. சட்டப்பேரவையில காலையில பச்சை தமிழன் முத்தமிழன் ஆற்றல் மறவன் வேல்முருகன் பேசுகிறார். புரட்சி கொந்தளித்து சொல்கிறார். அதை இந்த நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலர் சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி போட்டிருக்கிறார். தம்பி செந்தில்நாதன் சேக்குவாரா கூட அருமையா நாகரிகமா விமர்சனம் வைக்கலாம், யார் மீதும் வைக்கலாம். வேல்முருகன் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. அவர் மீதும் 1000 விமர்சனம் வைக்கலாம், அதுக்கு அவர் பதில் சொல்வார், அல்லது அவர் கட்சியை சேர்ந்தவர் பதில் சொல்வார், எங்களை போன்ற பதில் சொல்வோம். ஆனால் சாட்டை துரைமுருகன் பண்ருட்டி தொகுதியில அப்படி வாங்கிக்கிட்டு நின்னார வேல்முருகன். எவ்வளவு குறும்பு இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில் தம்பி வேல்முருகன் ஒரு புரட்சி தொடங்கி வைத்திருக்கிறார். இது தொடக்கம்தான். பச்சை தமிழன் கொதித்து எழுந்து சட்டப்பேரவைக்கு வெளியே வந்து ஊடகங்களை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு. தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன். இது தவறா? என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற, என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக, பாடமொழியாக, தொடர்பு மொழியாக, அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்துலயும் ஆங்கிலம், எல்லாத்துலயும் ஹிந்தி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நான் சொல்கிறேன், என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால், ஒரு அவமானம் என்று சொன்னால், இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால், பேரவைத் தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழு
வீரத்தமிழனாக நிற்கிறார், மானத்தமிழனாக நிற்கிறார், திராவிடத்திற்கு அடிமையாக தமிழராக நிற்கிறார். அவருக்கு எதிராக சேகர் பாபு என்ற அந்த திராவிட அமைச்சர், திராவிட மாடலின் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போன்றவர்கள் தடித்த நாக்கோடு தடித்த சொற்களால் வசைபாடுவதை, இழிவுபடுத்துவதை எதிர்த்து களமாடி இருக்க வேண்டும். பச்சை தமிழன் வேல்முருகனுக்கு எதிராக என் தம்பி சீமான் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. இதற்கு ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா திராவிட மாடல் அரசை எதிர்த்து? எனவே மானத்தமிழனாக வேல்முருகன் நிற்கிறார். அவருக்கு தமிழ்நாட்டையும் கடந்து உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய உலகத் தமிழ் தேசிய பேரினத்தவர்கள் எல்லா நிலையிலும் தமிழை காக்க, தமிழ் இனத்தின் உரிமையை மீட்க, தமிழ்நாட்டின் இறையாண்மையை மீட்பதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் மானத்தமிழ் மறவர் முத்தமிழன் அன்பு தம்பி தி.வேல்முருகன் அவர்களுக்கு எல்லோரும் கருத்தியல் அடிப்படையிலே துணை நிற்க வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் அவரை நம்முடைய திராவிட எதிரிகளுக்கு, இந்திய எதிரிகளுக்கு, இந்துத்துவ எதிரிகளுக்கு விட்டு கொடுத்து விடக் கூடாது என்கின்ற நாம் தமிழர் கட்சியும் தான் கேட்டுக்கொள்கிறோம். செந்தமிழர் சீமான் தலைமையிலான, ஏனென்றால் சீமானே சொன்னதுதான், வேல்முருகன் தலைமையேற்க தயார், ஆவணம் நான் வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட வேல்முருகன் மீது இந்த திராவிடர்கள் விழுந்து பிராண்டுவதை எந்த தமிழனும் ஏற்கக்கூடாது. வேல்முருகன் பக்கத்திலிருந்து அவருடைய கைகளை வலிமை சேர்க்க வேண்டும். அதுதான் அன்னை தமிழை அரியணை ஏற்றுவதற்கு அடித்தளமாக அமையும். தமிழ்நாட்டின் இறையாண்மை மீட்பதற்கு நாம் வழிவகுக்கின்ற அந்த வழிக்கு வலிமை சேர்க்கும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.